விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த வாரம் ரொம்ப பவர்ஃபுல்லான பொசிஷனில் வந்து நீங்கள் போவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து ரொம்ப ஒரு பல வருஷத்துக்கு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளையும் ரொம்ப தெளிவாக எடுக்கணும். உங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது நடக்கணும், அதுக்குண்டான ஒரு தேடல் இருந்துட்டுருக்கு, அதுக்குண்டான வேலைகள் உங்களுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா அதில் வந்து ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மொபைல் யூசேஜ், லேப்டாப் யூசேஜஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் டைம் வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட தூக்கத்தில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்லீப்பை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களோட தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் வந்து உங்களோட கண்கள் பாதிக்கிறனால அமையுது. ஸோ அது ஒரு லைட் வெளிச்சத்தினால காட்டுது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.